காஞ்சிபுரம் அருகே பட்டப்பகலில் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை மர்ம நபர்கள் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி ஓடிய நிலையில் ஆபத்தான நிலையில் அந்த பெண் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், வணக்கம். என்ன நடந்தது? முழு விவரங்களையும் பதிவு பண்ணலாம்.
காஞ்சிபுரம் அடுத்த திம்மசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த அஸ்வினி, இவர் தனது கணவருடன் தனியாக வாழ்ந்து வருகிறார். இவருடைய 2 குழந்தைகள் தாய் வீட்டில் படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் காலை 11 மணி அளவில் மர்ம நபர்கள் அவர்கள் வீட்டுக்கு தனியாக இருந்து அறிந்து வீட்டுக்குள் சென்றிருக்கிறார்கள். அங்கு இருக்க பொருட்கள் அனைத்தும் கொள்ளடிக்கப்பட்டு அந்த அஸ்வினியுடைய தாலி சரடு மற்றும் நகைகள் எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக அந்த குற்றவாளிக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அவர்கள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தி அஸ்வினி தலையில் 2 வெட்டுக்களும் அதே போன்ற கழுத்து பகுதியில் வெட்டி இருக்கிறார்கள். இதனை அடுத்து அந்த ஹாலில் இருந்து பெட்ரூம் வரை தரத்தரவான ரத்த வெள்ளத்தில் இழுத்து சென்றிருக்கிறார்கள். இதனை அறிந்து ஒரு 2 மணி அளவில் அவருடைய உறவினர்கள் வீட்டுக்கு சென்ற போது ரத்த வெள்ளத்தில் அஸ்வினி இருப்பதை கண்டு உடனடியாக 108 வாகனத்துக்கு தொடர்பு கொண்டு அரசு பொது மருத்துவமனை அனுமதித்து தற்போது அவருக்கு சிகிச்சையானது மேற்கொண்டு வருகிறது. மேல் சிகிச்சைக்காக தற்போது சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள். ஆபத்தான கிட்டத்தட்ட 90% ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தலை மற்றும் கழுத்து, கால்கள் அடித்து பலமான காயங்கள் இருக்கு. வீட்டில் இருக்கிற அனைத்து பொருட்களும் சூறையாடப்பட்டிருக்கிறது. நகை, பணம் கொள்ளை போயிருக்கு. அது எவ்வளவு என்று அவர்கள் உறவினர்கள் வந்தாலும் தெரியும் என தெரிவிக்கிறது. இருப்பினும் அந்த பட்டப்பகலில் தனியாக இருந்த பெண்ணின் சராமரியாக தாக்கி நகை மற்றும் பணம் எடுத்து சென்ற பிறகு அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.